அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பார்த்து ஓடக்கூடிய நேரம், ஒரு பிள்ளை தன்னுடைய தாய் தந்தையர்களை பார்த்து ஓடக்கூடிய நேரம், உலக மக்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து எங்கே இவர் என்னுடைய நன்மைகளை எல்லாம் கேட்டு விடுவார்களோ என்று ஒருவருக்கொருவர் மறைத்து கொள்ளக்கூடிய அந்த நேரம். அந்த நேரத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடிய, எங்களோடு துணையாக நிற்கக்கூடிய எங்களுடைய ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவும் எங்களோடு பேசாமலும் பார்க்காமலும் பாவங்களை மன்னிக்காமலும் இருந்தால் அவர்களைப் போன்ற மிக பெரும் நஷ்டவாளி யாராகத்தான் இருக்க முடியும்? அந்த மஹ்ஷருடைய நேரத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் யாரோடு பேசாமல் இருப்பான், ஏன் பேசாமல் இருப்பான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகச் சொல்லிக் காட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாளில் அல்லாஹ் மூன்று மனிதர்களிடம் பேச மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களை சுத்தப்படுத்தவும் மாட்டான், அவ அதாவது அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கவும் மாட்டான், அவர்களுக்கு கடுமையான வேதனைகளும் உண்டு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தை மூன்று தடவைகள் சொன்னார்கள். மேலும் அந்த சஹாபி, அல்லாஹ்வின் தூதரே, அந்த மூன்று நபர்களும் நிச்சயமாக நஷ்டமடைந்து விட்டார்கள் என்று கூறினேன். பின்பு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இப்படி கேட்டேன், அல்லாஹ்வின் தூதரே, அன்ற மூ அந்த மூன்று நபர்களும் யார்? அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதில் முதலாவது நபர் வேட்டியை அணிந்திருக்கும் போது தரையில் படுமாறு பூமியில் தொங்கவிட்டு இழுத்து செல்பவர்கள். இரண்டாவது நபர் தான் செய்த உதவியை சொல்லிக் காட்டுபவர்கள். மூன்றாவது நபர் பொய் சத்தியம் செய்து தனது பொருட்களை விற்பனை செய்தவர்கள். இந்த மூன்று கூட்டத்துடன் தான் அல்லாஹ் நாளை அவருடைய வேலையிலே பேச மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கவும் மாட்டான். எனவே இந்த மூன்று காரியங்கள் எம்மிடத்தில் இருந்தால் அவைகளை விட்டும் தவிர்த்து கொண்டு இதற்கு முன்னால் செய்த பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடம் தௌபா செய்து மீண்டு கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.